Hi friends, state government எக்ஸாமில் தொடங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம் வரை இந்த டாப்பிக்கில் இருந்து கொஸ்டின் அடிக்கடி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த போட்டித் தேர்வுக்கு படித்தாலுமே முதல்ல மறக்காமல் இந்த டாப்பிக்கை படித்து முடிச்சிருங்க. ஸோ அப்படி என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதான் இந்திய பிரதமர்களோட பட்டியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் இருக்க இருந்த பிரதமர்கள் யார் யார், அவங்க வந்து எந்த காலப்பகுதியில் வந்து பிரதமராக இருந்தாங்க அப்படிங்கிற டாபிக் தான். பட் இந்த டாபிக் தான் எத்தனை டைம் படித்தாலுமே படித்த மாதிரியும் இல்லை, ஞாபகமும் வச்சுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? அந்த ஃபீல் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இருக்கவே இருக்காது, உங்களை விட்டு தூரம் ஓடிடும். ஏன் அப்படின்னா அப்போ இதை ஞாபகம் வச்சுக்க அப்படி ஒரு ஈஸியான ஷார்ட்கட் தான் சொ சொல்ல போகிறேன். இவர்களோட நேம், அந்த வரிசையும் இவர்கள் ஆட்சி செய்த அந்த ஆண்டுக்குமே வந்து நான் சேர்த்து ஷார்ட்கட் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு மறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைப்பில் வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரதமர்களோட அவர்களோட வரிசையை வந்து சப்பிள் பண்ணி நேம் நேம் வந்து சப்பிள் பண்ணி கொடுத்துட்டு இவர்கள் பிரதமராக இருந்த கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக அப்படிங்கிற மாதிரி வந்து ஆல்ரெடி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய டைப்பில் இதில் இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ வாங்க இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த பிரதமர்களோட நேம் அந்த வரிசை இருக்கு இல்லையா, இந்த நேம் வரிசையை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் தான் வந்து சேகர்னு வச்சுக்கோங்க சேகர்னு வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, நேராக பக்கத்தூருக்கு போய் இந்திக்கார முகரையில வந்து சரமாரியா பாக்ஸிங் வந்து பண்ணினேன். இதனால இந்திக்காரன் வந்து ராஜா கிட்ட போய் வீணா பாக்ஸிங் பண்ணிட்டான், சனியும் பிடிச்ச சேகர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இதனால அவர் வந்து நரசிம்ம ராஜாவா மாறி அடங்கா பிடாரிகளை வந்து தேவங்கிட்ட இருந்த குச்சியை வாங்கி அடித்ததால் அடங்கா பிடாரிகள் எல்லாம் மண்ணுக்குள்ள வந்து வேகமா ஓடி போய் மூடிக்கிட்டு இருந்தன. தயவு செஞ்சு நான் இந்த சொல்ற ஷார்ட்கட்டை வந்து எழுதி வச்சு பாருங்க, அப்பதான் புரியும். இன்னொரு டைம் வந்து சொல்றேன். நேரா பக்கத்தூருக்கு போய் இந்திக்கார முகரையில சர மாதிரியா பாக்ஸிங் வந்து பண்ணேன். இதனால இந்திக்காரன் வந்து ராஜா கிட்ட போய் வீணா பாக்ஸிங் பண்ணிட்டான், சனியும் பிடிச்ச சேகர்னு சொல்லிட்டான். இதனால ராஜா வந்து நரசிம்ம ராஜாவா மாறி அடங்கா பிடாரிகளை வந்து தேவங்கிட்ட இருந்த குச்சியை வாங்கி அடிக்கிறாரு. இதனால அடங்கா பிடாரிகள் எல்லாம் மண்ணுக்குள்ள வேகமா ஓடி போய் மூடிக்கிட்டு இருந்தன. நேரா பக்கத்தூருக்கு போறேன், இந்திக்கார முகரையில சர மாதிரியா பாக்ஸிங் பண்றேன். இதனால இந்திக்காரன் வந்து ராஜா கிட்ட போய் வீணா பாக்ஸிங் பண்ணிட்டான், சனியும் பிடிச்ச சேகர்னு வந்து சொல்றான். இதனால அந்த ராஜா வந்து நரசிம்ம ராஜாவா வந்து மாறி அடங்கா பிடாரிகளை வந்து தேவங்கிட்ட இருந்த குச்சியை வாங்கி அடிக்கிறாரு. இதனால அடங்கா பிடாரிகள் எல்லாம் மண்ணுக்குள்ள வேகமா ஓடி போய் மூடிக்கிட்டு இருந்தன. இப்ப இதுல நேரா மூலமா நேரா நேரு ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. பக்கத்தூருக்கு பக்கத்தூர் பகதூர் லால் பகதூர் சாஸ்திரி வந்துருச்சா. இந்திக்காரன் இந்திக்காரன் இந்திரா இந்திரா காந்தின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. மொகரேல மொகர மொகர மொரார்ஜி மொரார்ஜி தேசாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. சர மாரியா பாக்ஸிங் சர மாரியா பாக்ஸிங் சரண் சிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதனால் இந்திக்காரன் இந்திக்காரன் மூலமா மறுபடியும் இந்திரா காந்தி. ராஜா கிட்ட போய் ராஜா கிட்ட போய் மூலமா ராஜா ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். வீணா பாக்ஸிங் வீணா பாக்ஸிங் விபி சிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சனியும் பிடிச்ச சேகர் சனியும் பிடிச்ச சேகர் சந்திரசேகர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நரசிம்ம ராஜாவாக மாறி நரசிம்ம ராஜா மூலமா நரசிம்ம ராவ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அடங்கா பிடாரிகளை அடங்கா பிடாரி அடல் பிடாரி ஸோ அடல் பிடாரி வாஜ்பாயின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். தேவங்கிட்ட தேவன் தேவகவுடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். குச்சியை குச்சி குச்சி மூலமா குச்சி குஜரால் குஜராத் குஜரால் அப்படின்னு சொல்லிட்டு ஜே I K Gujral அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். மறுபடியும் அடித்ததா அடங்கா பிடாரிகள் எல்லாம் அடங்கா பிடாரி மறுபடியும் அடங்கா பிடாரி அடல் பிடாரி வாஜ்பாய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். மண்ணுக்குள்ள மண்ணு மண்ணு மன்மோகன் சிங்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஓடி போய் மூடிக்கிட்டு ஓடி மூடி ஓடி மூடி மூலமா மோடி நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வச்சுக்கலாம். இதை நீங்கள் வந்து எழுதி வச்சு நான் அதுக்கப்புறம் இந்த சொன்ன ஷார்ட்கட்டை எக்ஸ்பிளைன் பண்ணதை பாருங்கள், அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு கதை மாதிரி ஈஸியாக வந்து மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். ஸோ வருஷத்துக்கெலாம் இப்படி ஒரு ஈஸியான ஷார்ட்கட் வந்து வேறு யாராச்சும் சொல்லிருப்பாங்களான்ட்டு தெரியல. இப்போ நான் சொல்கிறேன் இந்த ஷார்ட்கட்டை வந்து இப்போ பாருங்கள். இன்னொரு டைம் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த ஷார்ட்கட்டை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் வந்து புரியவே நல்லா புரியும். ஸோ தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு இப்போ நான் சொல்கிறேன், அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ பாருங்கள். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பதினேழு வயசு பசங்க ரெண்டு பேர், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக நாலஞ்சு நாளில் ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் நூற்றி ஐம்பது நாள் பள்ளிக்கூடம் போகாமல் ஒரு ஒரு ஆறாக போய் பத்து பதினோரு பசங்களோட சேர்ந்துக்கிட்டு குளிச்சு கும்மாளம் அடித்தனர். பதினேழு வயசு பசங்க ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக நாலஞ்சு நாளில் ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் நூற்றி ஐம்பது நாள் பள்ளிக்கூடம் போகாமல் ஒரு ஒரு ஆறாக போய் பத்து பதினோரு பசங்களோட சேர்ந்துக்கிட்டு வந்து குளிச்சு கும்மாளம் அடித்தனர். ஸோ இப்போ இதில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் தெரியும். ஸோ அதே அதோட பதினேழு வயசு பசங்க. ஸோ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழோட இந்த பதினேழை கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு பேர். ஸோ அறுபத்தி நாலோட ரெண்டை கூட்டினீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வந்துடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒரு ஒன்று ஒன்று பதினொன்று. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறோட பதினொன்றை கூட்டினீங்க அப்படின்னா எழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எழு ரெண்டு பேர் மூலமாக ரெண்டை கூட்டணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழோட ரெண்டை கூட்டணும் கூட்டினா எழுபத்தி ஒன்பது வந்துடும். அதுக்கப்புறம் ஒற்றுமையாக ஒற்றுமையாக ஒன்று. ஸோ எழுபத்தி ஒம்போதோட ஒன்றை கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பது வந்துடும். அதுக்கப்புறம் நாலு அஞ்சு நாலில் ஆரம்பிச்சு எண்பதோட ஃபஸ்ட்டு இருக்க நாலை கூட்டினீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு வந்துடும். அடுத்து இருக்கிற அஞ்சை கூட்டினீங்க அப்படின்னா எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வந்துடும். ஒரு வருஷத்தில் மூலமாக ஒரு வருஷத்தில் ஒரு ஸோ ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதோட ஒன்றை கூட்டினீங்க அப்படின்னா தொண்ணூறு வந்துடும். நூற்றி ஐம்பது நாள் பள்ளிக்கூடம் போகலை. நூற்றி ஐம்பது இதில் வந்து நூற்றி ஐம்பதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஒன்றை கூட்டணும். எதில் லாஸ்ட்டாக பார்த்த அந்த தொண்ணூறோட ஒன்றை கூட்டணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வந்துடும். அடுத்து இருக்கிற அஞ்சை கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வந்துடும். அடுத்து இருக்கிற இந்த ஜீரோவை கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, அதாவது ஒரு மே தொண்ணூற்றி ஆறில் மட்டும்தான் பார்ப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறா ஒரு ஒரு ஆறா ஒரு ஒரு ஒன்று ஒன்று. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறா ஃபஸ்ட்டு இருக்கிற ஒன்றை கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வந்துடும். ஒரு ஒரு அடுத்து இருக்கிற ஒரு ஒன்று கூட்டினீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வந்துடும். ஒரு ஒரு ஆறா ஆறு ஆறு மூலமாக தொண்ணூற்றி எட்டோட ஆறை கூட்டினீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு வந்துடும். பத்து பதினோரு பசங்களோட ஸோ ரெண்டாயிரத்தி நாலோட பத்தை கூட்டினீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வந்துடும். பதினொன்று அடுத்து இருக்கிற பத்து பதினோரு பசங்களா ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலோட பதினொன்றை கூட்டினீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல, பட் எழுதி வச்சு பாருங்கள். இதை விட ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு எப்படியுமே வந்து இதுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இந்த பிரதமர்களோட நேம் வரிசையும் இந்த ஆண்டு வரிசையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து யூஸ் ஈஸியாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு மட்டும் சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட இரநூறு டாபிக்ஸுக்கான ஈஸி ஷார்ட்கட் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா மட்டும்தான்.
ஸோ இதோட சாம்பிள் பிடிஎஃப்புமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சாம்பிள் பிடிஎஃப் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து சாம்பிள் பிடிஎஃப் அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து நல்லா இருந்தால் வந்து இதே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.